கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஹஜ்ஜுடைய நேரம் அல்லாஹ் சொர்க்கத்திலிருந்து ஒரு காத்தொண்டு அனுப்புறான், மசீரா. இந்த காத்து எந்த மனிதனுடைய உடம்புல படுவதோ அந்த மனிதனுடைய உடம்புல எது நோய் இல்லாம போகும். ஹதீஸ். எத்தனை பேருக்கு இந்த விடயங்கள் தெரியும்? தஹஜ்ஜுடைய நேரம் நாங்க இன்பத்தை காண்றோம் தூக்கத்துல. அதுதான் சொல்றான், ஒரு பெரிய ஒரு கூட்டம் அமலுண்ட செய்யாம விட்டுறாங்க, சின்ன கூட்டம் செஞ்சா அவங்களுக்கு பெரிய ஒரு கூலி. இன்னும் ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத் மங்கி போகக்கூடிய ஒரு காலத்துல இந்த காலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை ஃபாலோ பண்றது எங்களுக்கு சரியான கஷ்டம், வெக்கம். எவ்வளவு சுன்னத் எடுபட்டு பைத்துட்டு, எவ்வளவு சுன்னத் இல்லாம பைத்துட்டு எடுத்து நடக்க எங்களுக்கு வெக்கம். உதாரணத்துக்கு சாப்பிடக்கூடிய விடயத்துல ஒரு நல்ல 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம் என்று வைங்களே, இந்த இடத்துல நாங்க எங்கட விரலை எடுத்து வாயில வச்சு அப்படி சூப்பி சாப்பிடுறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முறையில தின்றதுக்கு எங்களுக்கு வெக்கமா இல்லையா? நபி அவங்களுடைய சுன்னத் உடுபடக்கூடிய காலத்துல ஒரு மனிதன் அந்த சுன்னத்தை வாழ்க்கையில எடுத்து நடந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 100 சுஹதாக்களுடைய நன்மை அல்லாஹ் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ், 100 சுஹதாக்களுடைய நன்மை. சுப்ஹானல்லாஹ். இன்னும் ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சொல்றதா, தீனுடைய விடயம் மங்கி போற ஒரு காலத்துல முஸ்லிம் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள வெக்கமான காலம். முஸ்லிம் என்று காட்ட வெக்கம். தாடி இருந்தா மறைச்சு கொள்ளுவாரு, அப்படி இல்ல தொப்பி இருந்தா கலட்டி கொள்ளுவார். ஏன் இவரும் மற்ற மனிதர்களை போலதான் என்று காட்டுவாரு. முஸ்லிம் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள கஷ்டமான ஒரு காலத்துல, தீனுடைய விஷயங்களை செய்யறதுக்கு சிரமமான ஒரு காலத்துல ஒரு கூட்டம் ஈக்கிறாங்க, நான் முஸ்லிம் என்று சொல்றது எனக்கு சந்தோஷம், தீனுடைய விடயங்களை வாழ்க்கையில் அவன் எடுத்து நடக்கிறானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 50 சஹாபாக்களுடைய நன்மையை அல்லாஹ் அந்த மனிதனுக்கு கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க, கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எங்கட 50 பேர்ட்ட நன்மை அந்த மனுஷனுக்கு, எங்கட 50 பேர்ட்ட நன்மை? சொன்னாங்க, காரணம் என்ன தெரியுமா? இன்னக்கும் தஜிதூன அலல் ஹைரி அவானா வ இன்னக்கும் லா யஜிதூன அலல் ஹைரி அவானா. சொன்னாங்க, உங்களுக்கு அமலுடைய விஷயத்தை ஆசை காட்டுறதுக்கு நான் ஈக்கிறேன் ஹயாத்தோட, உங்களுக்கு நான் அமலுடைய விஷயத்தை சொல்லி தருவன், ஆசை காட்டுவன், என்னைய கண்ணால கண்டு நீங்க ஈமான் கொண்டிருக்கிறீங்க. ஆனா பின்னுக்கு ஒரு கூட்டம் வருவாங்க, அவங்க என்னைய கண்ணால காண மாட்டாங்க, ஆனா ஈமான் கொள்ளுவாங்க, என் பேச்சை எடுத்து நடப்பாங்க. அப்படியான மக்கள் ஈமான பாதுகாக்கிறது எவ்வளவு கஷ்டம், கையில நெருப்ப வைக்கிறத போலதான். அப்படியான ஒரு காலகட்டத்தில் வாழுவாங்க. இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் தீனுடைய விஷயத்தை வாழ்க்கையில எடுத்து நடந்தா அவனுக்கு 50 சுஹதாக்கள், 50 சஹாபாக்களுடைய நன்மை அல்லாஹ் கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ யக்துபு ஃபீஹி அலா குல்லி நஃப்ஸின் மையிதா தில்க ஸனா. ஒவ்வொரு வருடங்களும் ஒரு மனிதனுடைய அஜல் முடிவு செய்யப்படக்கூடிய மாதம் தான் ஷாபானுடைய மாதம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கம் எழுதுறாங்க. எப்படி என்றா, அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா இடத்துல அம்மலக்குமார்கள் அமல்களை கொண்டு போய் இதை காட்டக்கூடிய நேரம் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பார்ப்பான், மனிதனுடைய பட்டோலையில எந்த மனிதன் கிட்ட நல்ல அமல்கள் அதிகமாக இருக்குதோ இவனுடைய ஆயுள் அதிகரிக்கப்படும். ஏன்? இவனை கொண்டு துனியால பொரோசனம் ஈகுது. ஏன் பொரோசனம் ஈகுது? இவனால விஷயங்கள் நடக்கும், இவன் அமல்கள் செய்கிறான், மற்ற மக்களை அமலின் பக்கம் தூண்டுறான், தன்னுடைய குடும்பத்தை அமலின் பக்கம் கூப்பிடுறான், இதனால இவனால பொரோசனம் ஈக்குது. அல்லாஹு தஆலா முடிவெடுப்பான். ஆனா பட்டோலை கொண்டு போய் கொடுக்கக்கூடிய நேரம் இவன் பட்டோலை எடுத்து பார்த்தா வாழ்க்கையில அமல் இல்ல, பாவத்திலே தான் முழு வாழ்க்கையும் போகுது. அப்ப என்ன யோசனை வரும்? நீ எல்லாம் துனியால வாழ்றதை விட மௌத்தாவி போறது நல்ல மேன். அவனுக்கும் பொரோசனம் இல்லை, மற்ற மக்களுக்கும் அவனால பொரோசனம் இல்லை, குடும்பத்துக்கும் பொரோசனம் இல்லை, இனி துனியால வாழ்ந்து என்னத்தை செய்யறது? ஒவ்வொரு மனிதர்களுடைய அஜல் முடிவு செய்யப்படக்கூடிய மாதம் ஷாபானுடைய மாதம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தெளிவாக விளங்கப்படுத்துகிறார். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி கொள்ளணுமா ஷாபானுடைய மாதத்தை ஒரு சந்தர்ப்பமாக எடுப்போம். வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குது, அந்த சந்தர்ப்பத்தை சந்தர்ப்பமாக எடுத்து துனியால மட்டுமல்ல ஆகிரத்திலையும் கண்ணியமான வாழ்க்கை அடைஞ்ச எத்தனையோ மக்கள் துனியால இருக்கிறாங்க. ஃபுதைல் பின் ஐயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க இதோட கடைசியாக முடிச்சு கொள்றேன். ஃபுதைல் பின் ஐயால் ரஹ்மத்துல்லாஹ் எவ்வளவு மிக முக்கியமான ஒரு ஆலிம். ஆனா இவருடைய ஆரம்ப காலத்தை கொஞ்சம் எடுத்து பாருங்க, உலமாக்கள் கிட்ட கேளுங்க, இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருந்துச்சு. ஒரு திருடனாக வாழ்ந்தாங்க, ஒரு குடிக்காரனாக துனியால வாழ்ந்த மனிதன். எப்படி இவங்க ஆலிமாகினாங்க? இவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிச்சு தௌபாவுக்கு. ஒரு வீட்டுக்கு திருடுறதுக்காக வேண்டி போறாங்க களவெடுக்க. அந்த வீட்டுடைய ஓனர், உரிமையாளர் ஒரு பெண், அப்படியே குர்ஆன் ஓதி கொண்டிருக்கிறா. அப்படியே கூரை அப்படி இதாக்கிட்டு பார்க்குறாங்க, ஓட்ட பிரிச்சு. அந்த பெண்மணி குர்ஆன் ஓதுறா. குர்ஆன்ல ஆயத்து என்ன தெரியுமா? அலம் யஅ்னில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ். காஃபிர்களை பார்த்து அல்லாஹ் பேசல, கேட்கவே இல்லை. முஃமின்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், முஃமின்களே அல்லாஹ்வை பயப்படுற நேரம் இன்னும் உங்களுக்கு வரலையா? எப்பதான் பயப்படுவீங்க? இந்த ஆயத் ஃபுதைல் பின் இயாலுக்கு பட்டுட்டு. எவ்வளவு பயங்கரமான ஒரு மனிதன் தெரியுமா? நாங்கள் இந்த காலத்தில் சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாடு தீத்த போகலை, நாங்கள் சொல்லி சொல்லி தீத்துவோமே, நீ தின்னாட்டி உன்னைய பிடிச்சி கொடுப்பேன்னு சொல்லி. அந்த ஊரில் பயம் காட்டுற ஒரு மனிதனாக தான் ஃபுதைல் பின் இயால் இருந்தார். ஆனால் அல்லாஹ்வுடைய சந்தர்ப்பம் ஒரே ஒரு குர்ஆன் ஆயத், ஒரே ஒரு குர்ஆன் ஆயத்.
கூரை கொசக்கேந்து தௌபா செய்கிறாங்க. அல்லாஹ் எவ்வளவு பெரிய ஆளா மாத்தினான் தெரியுமா? ஆபிதுல் ஹரமைன், மக்கத்துல் முகர்ரமா, மதீனத்துல் முனவ்வரா, இந்த ரெண்டுக்கும் மத்தியில் ஆக பெரிய ஆபித் வணக்கசாலி ஃபுதைல் பின் இயால் தான். அது மட்டுமல்ல, உலமாக்கள் கிட்ட கேளுங்க, இமாம் புகாரியுடைய அந்த கிதாப் அசஹுல் கிதாபி பஅதல் குர்ஆன், குர்ஆனுக்கு அடுத்தபடியா சஹீஹான ஒரு கிதாப் இருக்குமெண்டா இமாம் புகாரியுடைய ஹதீஸ் கிரந்தம் தான். ஒவ்வொரு ஆலிமும் இதை கட்டாயம் தெரிஞ்சிக்கணும். ஒரு மனிதன் ஆலிமாகணுமா புகாரிய கட்டாயம் தெரிஞ்சிக்கணும் அவன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இமாம் புகாரியுடைய அசாதிதாமார்கள் உஸ்தாத்மார்களுடைய பட்டியல் உண்டு. அதுல இமாம் புகாரியுடைய மிக முக்கியமான ஒரு உஸ்தாத் தான் யஹ்யா இப்னு மஈன். அவருடைய உஸ்தாத் தான் இந்த ஃபுதைல் பின் இயால். சுப்ஹானல்லாஹ். மங்கொள்ளக்காரன், திருடன், கொடுத்த சந்தர்ப்பத்தை வாழ்க்கையில சரியா எடுத்தா இமாம் புகாரிக்கு உஸ்தாதா மாறலாம். கிடைக்கிற சந்தர்ப்பத்தை சரியா எடுக்கலையா அல்லாஹ் பல்ஹம் இப்னு பாகூராவுடைய சப்ஜெக்ட் எங்களுக்கு தெரியுமே. முஸ்தஜாபு துவா, கையை தூக்கி துவா செஞ்சா கையை கீழே போட முனுக்கு துவா கபூல். ஆனா அல்லாஹ் எப்படி மாத்தினான்? ஃபமஸலுஹு கமஸலில் கல்ப், அவன் ஒரு நாயை போல. ஏன்? கொடுத்த நிஅமத்துக்கு நன்றி இல்லை, கொடுத்த சந்தர்ப்பத்தை எடுக்கல, அல்லாஹ் நாய் என்பதாக குர்ஆன்ல சொல்றான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், எங்கட வாழ்க்கையிலும் பல சந்தர்ப்பம் கிடைச்சிக்கும். நோயின் மூலமாக அல்லாஹ் பயம் காட்டிப்பான். ஒமான் உர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, ஒவ்வொரு அத்தாட்சியும் வாரது அல்லாஹ் பயம் காட்டுறான். நோயின் மூலமா, ஆக்சிடென்ட்டின் மூலமா, இப்படி அல்லாஹு தாலா பலவிதமான சந்தர்ப்பங்களுக்கு எங்களை வாழ்க்கையில தந்திப்பான். எனவே அந்த சந்தர்ப்பங்களை சந்தர்ப்பங்களாக எடுப்போம், எங்களோட வாழ்க்கையை மாத்துறதுக்கு முயற்சி செய்வோம். எனவே எந்தெந்த விஷயங்களை பேசினோமோ கேட்டோமோ இஹ்லாஸோட மௌத்து முட்டும் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா முழுமையான முறையில் எங்களுக்கு வழங்குவானாக.